பயன் சிவனடியாருக்கு தொண்டு செய்யணும். செல்வத்தோட பயன், யாரும் பேசுறீங்களா? செல்வத்தோட பயன் திருத்தொண்டு செய்யறதுதான். செல்வத்தோட பயன் அரணடியார் கோயில பணி செய்யறது தான். இதுதான் செல்வத்தோட பயன். அதனால என்ன பண்றாரு, செல்வத்தோட பயனா இருக்கிற திருவிளக்கு உள்ளும் புறமும் அல்லும் நெடும் பகலும் இடும் திருவிளக்குகிறார். விளக்கு முழுமையா ஏத்துறாரு. ஏத்து அந்த செல்வத்தை பல நாள் எண்ணில் திருவிளக்கு நெடு நாளெல்லாம் எரித்து வர புண்ணிய செயல் புலன்படுவார் வருவார். பல நாளா எரிச்ச பிறகுதான் சாமி அந்த தொண்டையே பாக்குறாரு. பல நாளா எரிக்கணும் தொண்டு, பல நாளா பாடினாதான் சாமி உங்க பக்கம் திரும்புவார், திரும்பி உற்று நோக்குவார். நம்ம ஒரு நாள் Pattharodu பாடினா சாமி கேட்பாரு எல்லா பாட்டும். ஏன்னா செவிக்கு சென்ற செவிக்கு சிறப்பித்து பாடினார் தோடுடைய குன்றத்தூர் எம்பெருமான் கவினியர் வேந்தர். அந்த தோடுக்கு போனன்றதுனாலதான் பாடுறாரு. எல்லா பாட்டையும் சாமி ஏத்துப்பார். அவர் தொண்டு புலன்படுவோம் எப்பனா பல நாளா செஞ்சாதான் அந்த தொண்டு புலன்படும். நம்ம ஒரு நாள் செய்யறது தொண்டு புலன்படுவாங்கன்னா டவுட்டு தான். அது வந்து அந்த அளவுல உறுதிப்பாடா செய்யணும் தொண்டை. அந்த அளவு உறுதிப்பாடா எந்த பெருமான் kaliya nayanaar செய்யறார். அந்த தொண்டோட விளக்கமா மண்ணில் அவர் இருவினை மாண்டது மாற்றி அமைத்தார். இருவினை ஒப்புன்னு சித்தாந்தத்துல சொல்லப்படும். அந்த இருவினை ஒப்பு கண்டிப்பா உயிர்களுக்கு நடைபெற்றாதான் முக்தி. இங்க அந்த இருவினை ஒப்பை பத்தி எண்ணில் திருவிளக்கு நாளெல்லாம் எடுத்ததா திருமலி செல்வத்துவனி தேய்ந்து அழிந்த பின்னை செல்வம் எல்லா செல்வமும் அழிகிற அளவுல அவர் விளக்கேற்றார். வீட்டுல இருக்க எல்லா இதை அடுத்த சொல்லுவார், எல்லா செல்வமும் போனாங்கன்னா நம்ம செல்வம் ஒரு முள்ளு குத்துனாலும் வழிபாடு நிறுத்திடுவோம். அந்த முள்ளை தூக்கி போட்டு பாட்டிலோட குத்துனாலும் அதை தூக்கி போட்டு வழிபாடு செய்யறதான் சொல்லணும். அதை மற்றபடி ஒரு இடர்பாடு வந்தோம்னா வழிபாடு இடர்பாடாக எடுத்துக்கூடாது. வழிபாடு தான் முழு முழு நேரம் மூச்சா இருக்கணும். வழிபாடு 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 தான் பரவணும். சாமியை பரவிக்கிட்டே இருந்தா நோய் தீரும், கவலை தீரும், பிறப்பே தீரும்ன்றார் அருக்குருநாதர் ஐயாமா திருவடிகள் திருச்சிற்றம்பலம். அந்த செல்வம் எல்லாம் குறையுது, குறைஞ்ச வர தொண்டை விடலை, என்ன பண்றாரு? அதான் உதாரணம் சொன்னா, இப்ப ஒரு எண்ணெய் கம்பெனியே வச்சிருந்தார். கோல்டு பெரிய ஒரு கம்பெனியை வச்சிருந்த பெருமான் செல்வம் உழைந்த உடனே அந்த கம்பெனியும் வித்துடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, அந்த கம்பெனிலே வேலை செய்யறாரு. என்ன வேலை செய்ய, எண்ணெய் மாறி கொணந்து கூலி. இப்ப கார்த்திகை அந்த வேலை தான் செய்யறாரு. ஒரு இடத்துல எண்ணெய் வாங்குறாரு, இன்னொரு இடத்துல எண்ணெய் எடுத்து போய் விற்கிறார். அந்த மாதிரி எண்ணெயை வாங்கி எண்ணெய் விற்கிற வியாபாரம் செய்யறாரு. அதான் கொளந்து முனையும் செய்கையும் மட்டும் அவர் கொடாமையினால். இப்ப அந்த எண்ணெய் கொடுக்குறவங்க என்ன நினைக்கிறாங்க, எனக்கு ஓனரா இருந்தீங்க நீங்க, எவ்வளவு பேருக்கு ஓனரா இருந்தீங்க, ஓனருக்கே ஓனரா இருந்தீங்க, உங்களுக்கு நான் போய் ஒரு வியாபாரத்துல எண்ணெய் கொடுக்க விருப்பம் இல்லை, ஆனா எண்ணெய் வச்சுக்கிங்கன்றாங்க. எத்தனை நாள் தான் யாசகமா வாங்க முடியும்? அதனால அவரு அடுத்து என்ன பண்றாரு, அந்த தொண்டு உறப்பை காட்டுறாரு. அடுத்தது அந்த செக்கு இடுற பணி பெரும் கடுமையான பணி, அந்த மாட்டை ஓட்டினே போகணும். அது சொல்ல வளமுடையார் பால் எண்ணெய் கொடுபாய் மாறி கூலி கொலமுயலும் செய்கையும் மற்றும் அவர் கொடாமை. அவர் கொடாமைன்னா நான் என்ன கொடுக்குறான்ல அவன் கொடுக்க மாட்டேன்றான். காரணம் என்ன, இவரோட முகத்தை பார்த்தா இவர்கிட்ட வேலை செய்யணும்னு தான் தோணுது, இவருக்கு முதலாளியா இருக்கணும்னு தோண மாட்டேங்குது, அதனால அவன் வேலையை கொடுக்க மாட்டேன்றான். அத தளரும் மனமுடையதான் சக்கரை ஏந்திரம் புரியும். சக்கரை ஏந்திரம்னா செக்காற்ற மிஷின் சக்கரை மாதிரி இருக்கும். சக்கரம் ஏந்திரம் புரியும் கனலில் வரும் பணி செய்து பெருங்கூலி காதலித்தார். இப்ப வேலை செய்யும் போது நம்ம ஒரு சோகத்தை ஒரு பையனால் நம்ம பையனாலே ஒரு சோகமோ ஒரு துன்பமோ நடைபெறுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த பையனை திட்டுவோம். ஆனா இவரு அடுத்த நிலையா கனலினோம்னா ரொம்ப கஷ்டமான பணி, ரொம்ப உடம்பெல்லாம் கடினமா உழைக்கிறன்ற பணி. அந்த பணி செய்யும் போதும் காதல் பண்றாராம். காரணம் என்னன்னா அந்த கூலி வரப்போகுது, அந்த கூலி வந்தா சாமிக்கு விளக்கு ஏத்தலாம்னு அந்த கனலில் வரும் பணியும் பெருங்கூலி காதலித்தார். கூலியை காதலிக்கிறாராம். காரணம் என்ன? சம்பளம் பெருசா வர்றது அந்த காதல் இல்ல, இந்த கூலினால சாமிக்கு விளக்கு எரிப்போமே அப்படின்னு நினைச்சு அந்த கூலியை காதலிக்கிறாராம். அந்த சோறு உடல் சோறு எதுவுமே கிடையாது நாயனாருக்கு அந்த பணிதான். அது சொல்ல வளம் செக்கு நிறை எல்லாட்டி பதமறிந்து திலத்தைலம். செக்குல எப்படி எவ்வளவு அந்த எண்ணெய் அந்த இது மூலிகை போடணும், அந்த செக்குக்கு அந்த அந்த தைலம் எவ்வளவு போடணும், அதெல்லாம் பார்த்து கரெக்டா போடுவாராம். காரணம் இப்ப இங்கேயே வேலை போகுது, ஒரு பெரிய ஆளா இருந்துட்டு சின்ன அந்த மூட்டை தூக்கணும் முடியாது, புரியுதுங்களா? அந்த மாதிரி முடியாத அவருக்கு வேலை போல. அதையும் சொல்ற பாரு, பதமறிந்து திலதைலம் பக்கம் மிக முயண்டு பாண்டிலாம் வட்டமா இருக்கிற கருவி பேர் தான் பாண்டின்னு சொல்லுவாங்க. அத கரெக்டா செய்வாராம். காரணம் என்னன்னா அந்த தொழில இருந்தனால எப்படி எண்ணெய் எடுக்கணும்ன்றத நுண்ணிய அறிவோட இருக்காராம். இப்போ எண்ணெய் மாற்று இது அவங்களால கொடுக்க முடியல. அதாவது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சிருக்காரு, அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கே அவங்க தர மனசு கிடையாது. செக்கு அந்த ஓட்டுறனா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதை பார்த்து என்ன பண்றாங்களாம், அந்த பணியும் தரலாம். தக்க தொழில் பெருங்கூலி தாம் கொண்டு தாழாமை. தாழாமைனா ஒரு தொண்டு செஞ்சா அந்த தொண்டுல இருந்து விடக்கூடாது, என்ன நிலை வந்தாலும் அதுதான் சொல்ற தாழாமை மிக்க திரு விளக்கிட்டார் விழும் தொண்டை விளக்கிட்டார். விழுந்தொண்டை விளக்கிட்டார்னா உலகத்துல யார் தொண்டு செய்யணும் ஆசைப்படுறாங்களோ கலியநாயனாரா பார்த்து செய்யணும்ன்றார். அந்த விழுந்தொண்டை விளக்கிட்ட நாயனார் kaliya nayanaar. எப்படி உலகத்தார் தொண்டு செய்யணும், யார் எடுத்துக்காட்டு? kaliya nayanaar தான் எடுத்துக்காட்டு. விழுந்தொண்டை விளக்கிட்ட வள்ளல் பெருந்தகை kaliya nayanaar தான். அந்த kaliya nayanaar ஏன்னா செல்வம் இருக்கும் போதுதான் தொண்டு செய்யணும்னு கிடையாது. செல்வம் இல்லாத போது வேலை செஞ்சாச்சு அந்த தொண்டு செய்யணும். வேலை கடினமான வேலை செஞ்சாச்சு அடுத்தடுத்த நிலை எப்படி சாமி தர்றாருல அந்த அத்தனை நிலையிலும் தொண்டு செய்யறாரு. இப்ப இந்த வேலையும் போகுது. அப்படியே வரும்பேறு அவ்விளைஞ்ச பல உலகம் எப்பரிசும் கிடையாத வகைமுட்ட அந்த வேலையும் அவர் விட்டு போகுது. காரணம் என்ன, உங்களை மாடு இது பண்ண முடியல, செல்வத்தை தரேன் அப்படின்றாரு. உங்களுக்கு எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கோங்க, நீங்க தான் எங்களுக்கு எவ்வளவு காலமா எங்க வம்சத்துக்கே நீங்க தான் எஜமானா இருந்தீங்க, உங்களுக்கு எவ்வளவு வேணா நீங்க எடுத்துங்கன்னா இவர் யாசகமா பெறல. அப்ப அந்த பணியும் போகுது, அந்த வேலையும் அவர் விட்டு போகுது. அப்பணியால் வரும்பேறு அவ்விளைஞர் பலரோட எப்பரிசும் கிடையாத வகைமுட்ட இடரேந்து ஒப்பில் மனை விட்டு எரிக்கும் உருபொருள். பெரிய மாளிகை மாதிரி அவரோட வீடு.
எவ்வளவு எண்ணெய், ஒரு இவ்வளோ ஒரு டன் இவ்வளவு டன்னு சொல்லுவாங்களா அந்த குழி எண்ணெய், அத்தனை எண்ணெய்க்கு என்ன அந்த வீட்டையே விற்கிறார். வீட்டை வித்து எண்ணெய் இருக்க, வீட்டை வித்து எண்ணெயை எரித்த விளக்கெரித்த வள்ளல் kaliya nayanaar. வீட்டையே விற்கிறார், வீட்டை விற்கிறார், பண்டபாத்திரத்தை விற்கிறார். மனமை செப்பரும் சீர் மனையாரை விற்பதற்கும் தேடுவார். கடைசியா அவர்கிட்ட எல்லா பொருளும் வித்தாச்சு. கடைசியா பார்த்தா மனைவியார் கை கூப்பி நிக்கிறாங்க, என்னையும் இங்க அப்படின்றார். இப்ப என்ன பண்றாரு, கஷ்டப்பட்டு மனைவி விற்கல, மனைவியாரும் என்ன மகிழ்வா இருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் எங்க சாமிக்கு நான் விளக்கரிக்க பயன்படுவேனே அப்படின்னு அம்மையார் மகிழ்றாங்களாம். இப்படி யாருன்னா இருப்பாங்களா, தன்னோட கணவனார் தொண்டு அந்த அளவுல இருக்காங்க. அப்படி இன்னைக்கு இருக்கிற காலத்துல இருக்கவங்கன்னா ஐயாமா மட்டும்தான், அம்மா தான் இருக்காங்க. ஐயாமாவுக்கு துணையா நேற்று கூட முந்தா நேரத்து அந்த அடியார் பேசும்போது அம்மாவை தான் சிறப்பா சொன்னாங்க. மனமகிழ்ந்து மனைவியாரை தமை கொண்டு வளநகரு தனமளிப்பா தமிழ் எங்கும் கிடையாம. அத்தா இந்த அம்மா லட்சுமியை உட்கா இருக்காங்க, லட்சுமியை தோத்துருவாங்க இவங்க அழகுக்கு, அவ்வளவு அழகா இருக்காங்க. திருவினொக்கா மனைவியாரா இருக்காங்க. இவங்க யாருன்னா அடிமை கொள்ள முடியுமா? யாரும் வாங்கல, வாங்காம வணங்குறாங்க. அந்த காலத்துல வீதி தோறும் அடிமைகளை விற்பாங்க, அவங்க வீட்டு வேலை செய்யறதுக்கு அதை மாதிரி விற்பாங்க. இன்னைக்கு ஒரு நாளாச்சும் என் கணவனோட தொண்டுக்கு நான் ஆட்படுறேனே அப்படின்னு நினைக்கிறாங்க. அங்க வாங்க யாருமே இல்லை. அதுதான் சின்ன திரு தமையெங்கும் தனமளிப்பா தமையெங்கும் கிடையாம தளர்வு எழுதினார். எப்ப தளர்வு வருது? மனைவி விற்கும் போது மகிழ்ச்சி வந்தது, ஆஹா இன்னைக்கு ஒரு நாள் தொண்டு செஞ்சிடுவோம், அது அடுத்த நாளைக்கு எப்படி எல்லாம் யோசிக்கல. இளையாங்குடியாரும் அப்படிதான், நாளைக்கு தங்க வீடு இருக்கு மனை இருக்குமான்றதெல்லாம் நினைக்கல, மனையை வெட்டி எறிகிறார். அத்தனாலேதான் நாயனார் தொண்டுக்கு முற்றிலும் ஏற்பதான் உயிரையே துச்சமா நினைப்பாங்க. அப்ப அவர் மனமையும் தளர்வு வருது, மனைவி யாரும் வாங்கிக்கல. பணிவிலே பணிகொள்ளும் படம்பக்க நாயர், சாமியோட கோயில் படம்பக்க நாதர்னுவாங்க. படம் ஆடுற கோயில் முன்னெல்லாம் படம் தான் வரைஞ்சு வச்சிருப்பாங்க கோயில்ல, படம்பக்க நாதர். படம் ஆடுற கோயில், நடமாடும் கோயில் நம்பர், நடமாடுற கோயில் அடியார், படம் ஆடுற கோயில் சாமி. அதுதான் சொல்றார், பணிகொள்ளும் படம்பக்க நாயகர் கோயில் உள்ளும் அணிகொள்ளும் திருவிளக்கு அணிமாறும் அமயத்தில் மணிவண்ணன் சுடர்விளக்கு மாலை யான் மால்வேணன் கனவிலும் முன்பு அறியாது. அவர் கனவுல கூட நினைச்சு பார்க்கல, ஒற்றியூர்ல விளக்கு எரியாதுன்றது கனவுல கூட அவர் நினைச்சு பார்த்தது இல்ல. அப்படி அது நடக்குதுன்னா நான் உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். துணி உள்ளம் கொட நினைத்து அவ்வினை முடிக்க தொடங்குவார். துணிறார் என்ன விளக்கு சாமியோட கோயில்ல இருடு ஆகுது. அப்படி இருட்டா சாமியை பார்க்க அவர் விரும்பல. அதுக்கு மாலை என் உயிர் போனாலும் பரவாயில்லையேன்னு சொல்லி எடுக்கிறாரு உடவாள. உடனே என்ன பண்றாரு பாக்குறாரு, எண்ணெய் இருக்கேன்னா உடம்புல ஒரு ரத்தம், உடம்புல எண்ணெய் மாதிரி ஒரு பண்டம் இருக்குது, ரத்தம் பார்த்தோன்னா எண்ணெய் மாதிரி இருக்கும், திக்கா இருக்கும் உள்ள. அப்ப அந்த எண்ணெய நம்ம உடம்புலயே ஒரு எண்ணெய் ஓடுது. இப்படிதான் எம்பெருமான் அமர்நீதி நாயனார் திருச்சிற்றம்பலம் நமிநீதி நாயனார் வந்து விளக்க தண்ணியை கொண்டு எரிகிறார். அவருக்கு தண்ணி வந்து என்ன மாதிரி காட்சி கிடைக்குது, இவருக்கு ரத்தம் வந்து என்ன மாதிரி நினைக்கிறார். அப்ப எடுக்கிறார் திருவிளக்கு திரியிட்டு அகல் பரப்பி, திருவிளக்கு எடுறார், அகல் பறக்கிறார். ஒரு வினால் அப்படியே சுடர் விளக்கு திருச்சிற்றம்பலம். ஒரு வினா என்னைக்கு ஈடா, என்னைக்கு ஈடானா ஒரு வினா என்னைக்கு ஈடா, உடல் உதிரம் கொடு நினைக்க கருவியார் மிடர் அறிய அக்கையை கண்ணுதலன் பெருகு திரு கருணையுடன் நேர் வந்து பிடித்தருள. எடுக்கிறார் உடையாள, அறுக்கிறார் கழுத்த, அறுத்த உடனே பிச்சுன்னு வருது ரத்தம். அந்த விளக்கு வச்ச இடத்துல அந்த ரத்தம் பிச்சுன்னு அடிக்குது. இப்போ வராது சாமி. கருவினால் மிடரறிய அக்கையை கண்ணுதலான் பெருகு திரு கருணையுடன் நேர் வந்து பிடித்தருள. அப்படியே வராது சாமி. உடமேல வந்த சாமி கீழே இறங்கி அந்த கையை அப்படி பிடிச்சு நிறுத்துறாரு. தூக்கி அறுக்கிறாரு, ரத்தம் கொப்பளிக்குது. கொப்பளிச்ச உடனே இன்னும் அறுத்துப்பாரு. அறுத்த உடனே சாமி இப்படி கையை பிடிக்கிறாரு. கையை பிடிச்ச நாயனார் எத்தனை நாயனார்? 3 நாயனார் பேரு. எம்பெருமான் அரிவட்ட நாயனார், எம்பெருமான் kaliya nayanaar, கண்ணப்ப நாயனார். 4 நாயனார்.
மூணு நம்ம தொண்டை நாட்டிலே வரும்.
திருக்குறுப்பு நாயனார். திருக்குறுப்பு நாயனார் அந்த கையை வச்சு தின்றார் சாமி. புரியுதுங்களா? 4 நாயனார். 4 நாயனார் பெருங்கருணையா அந்த சாமியை கை தொடணும்னா அவரு எப்படி இருக்கும் அவர் திருக்கரங்க, அந்த கையை பிடிக்கிற அளவு அவர் தொண்டு செஞ்சிருக்கார். அந்த தொண்டுக்கு பரிசுதான் சாமி இதை செய்யறார். கருவினால் மிடவாரிய அக்கையை கண்ணுதலான் பெருகுத்துறை கருணையுடன் நேர் வந்து பிடித்தார். அதே கையை பிடிக்கிறார். பிடிச்ச மாத்திரத்துல பாக்குறாரு, பார்த்தா விடை மேலையும் காட்சி தர்றாரு. அப்ப பாட்டு பாரு. மற்றவர்கள் முன்பாக மழை விடமே எழுந்தவர். எல்லாருக்கும் காட்சி தர்றாரு சாமி. மழை விட அப்படி நிக்குது. அதான் சொன்ன நம்ம விடையை பத்தி சொல்லுவார். அப்படியே சாமி ராஜ ரிஷபம், அப்படியே பாக்குறதுக்கு ரிஷபத்தை பாக்கிறதாவே கையெழுத்து கும்பிடுற மாதிரி இருக்கும். அந்த ரிஷபம் கைஜாண்டியா இருக்குது. அந்த ரிஷபத்து மேல உமையம்மையோட கூடி நிக்கிறார் சாமி. உற்ற ஊர் அது இப்படி பாக்குறாரு சாமி. பார்த்தோன்னா அந்த ரத்தம் வந்ததுல அதெல்லாம் அடங்கி அந்த இடத்துல ஒளி விளங்குது. உற்ற அது நீங்கி ஒளி விளங்க உச்சியின் மேல் நின்றவரை பற்றி அஞ்சலி அப்படியே கையெழுத்து கும்பிட்டு நிக்கிறார். யாரு? இந்த ரத்தம் போனா அம்மையா பக்கத்துல இருக்காங்க. அப்படியே கையெழுத்து கும்பிடுறாரு சாமி. மழை விட மேல காட்சி தாரு. தேவர் பிரான் திருவிளக்கு செயல்முட்டம் மிடரறிய நேர் அவரு விடர் அறியல வினையர்ச்சிக்கிறார். மிடர்னா இங்க கண்டான் கண்டத்தறியில அவரோட வினைன்னு இருக்கு பாத்தீங்களா தொகுப்பு. நம் அவரோட வினை இல்ல, நம்மளோட வினையும் அவர் தான் இருக்கிறார். ஏன்னா அன்னைக்கு அவர் மிடர் அறுத்தது, இன்னைக்கு நம்மளோட வினையா இருக்கிறார். அவர் வினையா இருக்கிறார். அவருக்கு ஏது வினை? அவங்களாம் சாமு சித்தர்கள், அவங்களுக்கெல்லாம் வினைன்றதே கிடையாது. நம்ம இன்னைக்கு புராணம் படிக்கிறதுனால நம்மளோட வினையை அறுபடுது. அவரு கழுத்தா இருக்கல, நம்ம சொல்லுவாங்க கழுத்தா இருத்தான் கழுத்தா இருத்தான்னு. அவர் கழுத்தா இருக்கு இப்படி சொன்னாதான் நம்மளுக்கு புரியும். அவர் கழுத்தா இருக்கல, நம்ம வினையா இருக்கிறாரு. நம்ம வினையா அறுத்து கைலாயத்துக்கு செல்றதுக்கு வழி வகுக்கிறார். ஏன்னா அவரை சிந்தனை பண்ணா கைலாயம் சத்தியம். திருச்சிற்றம்பலம். மேவரியா விளைவித்தால் கயல் வணங்கி வியன் உலகில் யாவர் எனாது அரணடியாரை தமிழ் இகழ்ந்து பேசினார் நாவறியும் சத்து. இவர் கழுத்தா இருத்தாரு, இன்னொருத்தர் நாக்கரிப்பாரு. அந்த நாக்கரிக்கிறது எதனால? Sivan ஐயும் Sivanadiyaar யாருன்னா தப்பா பேசானா கோடார் மாதிரி ஒரு கருவி இருக்கும், எடுத்து புடிச்சு நாக்க அறுத்துருவாரு. நாக்க அறுத்துருவாரு சாமி.
யாரு? சத்தியநாயனார் நாற்கரிப்பர். அந்த அளவுல சாமிக்கு இடர் பண்ணா என்ன மாதிரி எப்படி தொண்டு செய்யணும் ஒரு நாயனார் காட்டினாரு, என்ன மாதிரி பேசக்கூடாதுன்னு இன்னொரு நாயனார் காட்டுறாரு. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். இரவா நாயனார் எல்லாருக்கும் இரவாத இன்ப அன்பு தள்ளணும். அடியார் கூட்டத்துக்கு குறிப்பா திருக்கூட்ட அடியாருக்கு நோய் கவலை பிணி வாட்டம் இடர்பாடு இது அறவே வரக்கூடாது. திருச்சிற்றம்பலம். வர வேண்டியது செல்வம் இன்பம் பேரின்பம் சாமியை வணங்குகின்ற ஞானம் இதெல்லாம் கண்டிப்பா எல்லாருக்கும் கிடைக்கும். திருச்சிற்றம்பலம். இரவாத இன்ப அன்பே வேண்டி.
பிறவாமை வேண்டும் என்றும் பிறப்பொன்று
உண்மை.
மறவாமை வேண்டும்.